சிவனை தேடிய அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சிவாலயத்தை நம்ம சுற்றி வரும்போது தெற்கு திசை நோக்கி தட்சிணாமூர்த்தி சுவாமி ஞானத்தின் முழுமுதற் கடவுளாக அமர்ந்திருப்பார். வியாழக்கிழமை அப்படின்னாலே தட்சிணாமூர்த்தியால் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். இப்போ காலத்தின் மாற்றத்தினால நிறைய இடங்களுக்கு மாறி மக்கள் போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் தட்சிணாமூர்த்தி சுவாமி வைத்திருக்கக்கூடிய அந்த முத்திரை இருக்கு இல்லைங்களா, அதனுடைய விளக்கம் தான் நம்ம பார்க்க போகிறோம். சைவத்தில் ஒரு ஒரு சின்னம் சார்ந்து ஒரு சொல் சார்ந்து நிறைய பொருள் விளக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. அதெல்லாம் ஆழமாக இருக்கும். இப்படி வைத்திருப்பார். அதாவது இது என்ன பொருள் அப்படின்னா, இதை பாருங்கள், இப்படி 5 விரலை நினைவு வச்சிங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பதி, இறைவன். இந்த விரல் வந்து பார்த்திங்கன்னா பசு, அதாவது ஆட்காட்டி விரல் வந்து பசு, அதாவது பசுனா நம்முடைய உயிர்கள், மனிதர்கள்னு வச்சிங்க. இந்த 3 விரலும் ஆணவம், கண்மம், மாயை மூன்றை குறிக்கிறது. பதியாகிய இறைவன் பசுவாகிய நம்மிடம் ஆணவம், கண்மம், மாயை இது மூன்றையும் கொடுத்து விட்டு மறைந்து விடுகிறான். சரிங்களா? நாம் என்ன பண்ணுறோம்? இது மூணையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். இது மூணும் என்ன? ஆணவம், நான், நான், என் வீடு, என் சொத்து அப்படின்ற ஒரு அகந்தை. இதை ரொம்ப அழகாக தமிழில் சொல்லுவாங்க, 4 மறையை கற்றவன் கூட ஞானி அல்ல, எவன் ஒருவன் தன் மனதில் நான் என்ற அகங்காரம் மறைய கற்கிறானோ அவன்தான் ஞானி. அப்போ ஆணவம் ஒழியணும். இரண்டாவது கண்மம். கண்மம்னா என்ன? நல்லது செஞ்சோம்னா நல்லது நடக்கும், கெட்டது செஞ்சோம்னா கெட்டது நடக்கும். இது கண்மம். மூன்றாவதாக இருக்கக்கூடியது மாயை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே மாயை. இது மூன்றிலிருந்தும் எவன் ஒருவன் விடுபட்டு, நல்லா புரிஞ்சுங்க, இறைவன் மறைந்து விடுகிறார். பசுவாகிய நம்மிடம் மூன்றை கொடுத்துட்டாரு, ஆணவம், கண்மம், மாயை. இது மூன்றும் பொய் என்று எவன் ஒருவன் உணர்ந்து இறைவனை தேடி செல்கின்றானோ, இந்த விரலை அப்படியே நகர்த்துங்க, இறைவனை தேடி செல்லும்பொழுது செல்ல செல்ல இந்த விரல் இந்த விரலை பிடிச்சிக்கும். அதுதான் இந்த முத்திரையினுடைய ஒரு ஒப்பற்ற விளக்கம். அப்போ இறைவனை தேடி சென்றோம்னா இறைவன் நம்மை பிடித்து கொள்வார். அப்பர் சுவாமிகள் கூட திருவண்ணாமலையில் ரொம்ப அழகாக பதிகம்லாம் பாடியிருப்பார். இறைவனை தேடி நம்ம போனோம்னா இறைவன் நாடி வந்து நம்மை ஆட்கொள்வார். தேடி சென்று திருந்தடி ஏத்துமி நாடி வந்து அவர் நம்மையும் ஆட்கொள்வார்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான அண்ணாமலையாரை பற்றி அந்த பதிகம் வரும். அப்போ நாம் இது மூணுமே பொய் என்று உணர்ந்து நீங்கள் முதல்ல இறைவனை தேடி போங்க, இறைவன் நிச்சயமாக நம்மை ஆட்கொள்வார். அப்போ இந்த மும்மலம் என்று சொல்லக்கூடிய ஆணவம், கண்மம், மாயையிலிருந்து நீங்கள் விடுபட்டு இறைவன் ஒருவனே நிலையான செல்வம், அவன் திருவடியை நோக்கி நீங்கள் பயணத்தை மேற்கொண்டால் நிச்சயமாக இறைவன் உங்களை நாடி வந்து ஆட்கொள்வார். அப்படி ஒரு ஒப்பற்ற முத்திரையைத்தான் தட்சிணாமூர்த்தி சுவாமி அவர்கள் கொண்டிருக்கிறார். தொடர்ந்து ஒரு அற்புதமான பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் அருணகிரி சிதம்பரநாதன். இது உங்கள் சிவனை தேடி. நன்றி, வணக்கம்.